JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 26ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலம் நாடாளுமன்றில் சமர்ப்பிப்பு. நவீன பாதுகாப்பு அம்சங்களுடன் வாகன இலக்கத்தகடுகள் வழங்கப்படும் என தெரிவிப்பு. கனடாவிற்கு அனுப்புவதாக போலியான விசாக்களை தயாரித்த 2 பெண்கள் உட்பட நபரொருவர் கைது. அனுராதபுரம் வாகன விபத்தில் உயிரிழந்த முல்லைத்தீவு இளைஞர்களின் சடலங்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவிற்கு எதிராக நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவு.
செய்திகள் தொடர்கின்றன.
2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொழிலாளர் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த பெர்னாண்டோவினால் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு எனப்படும் நிதியமைச்சர் என்ற முறையில் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை உள்ளடக்கிய ஜனாதிபதியின் வரவு செலவு திட்ட உரை நவம்பர் மாதம் 7ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. வரவு செலவு திட்டம் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் மாதம் 8ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 14 வரையும் 6 நாட்களுக்கு நடைபெறவுள்ளதுடன் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு அன்று மாலை 6 மணிக்கு நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை 17 நாட்களுக்கு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் வரவு செலவு திட்ட மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நடைபெறும் எனவும் நாடாளுமன்றம் அறிவித்துள்ளது. இந்த அரசாங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் செய்த ஒரு அபிவிருத்தி திட்டத்தை கூறுமாறு கேட்ட யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணம் வெற்றிலை பெட்டி அல்ல எனவும் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றில் இன்று வாய்மொழி வினாவிற்கான கேள்வியின் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார். சும்மா ஆ காட்டுறது போ காட்டுறதை யாழ்ப்பாணத்தில் காட்டக்கூடாது. யாழ்ப்பாணம் அவரவ வெற்றிலை பெட்டி அல்ல. வர நேரமும் போற நேரமும் சாப்பிடுறதுக்கு அபிவிருத்தி செய்யப்பட்ட ஒரு வேலையை சொல்லுங்கள். மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நடைபெற்றது என்று ஒரு வேலையை கூறுங்கள் என ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க்கிற்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்ரஸ் ஆகியோருக்கிடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. நியூயார்க் நகரில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் இச்சந்திப்பு இடம்பெற்றது. இலங்கையின் புதிய பொருளாதார சீர்திருத்த செயல்முறையின் முன்னேற்றம் இலங்கையை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் புதிய தளத்திற்கு உயர்த்துவதற்காக அரசாங்கம் தற்போது செயற்படுத்தி வரும் செயற்திட்டங்கள் குறித்து இதன்போது ஜனாதிபதி ஐநா செயலாளரிடம் விளக்கியிருந்தார். இலங்கை அரசாங்கத்தின் புதிய முற்போக்கான செயற்திட்டத்திற்கு ஐக்கிய நாடுகள் சபை முன்னிற்பதாகவும் முழு ஆதரவையும் தெரிவிப்பதாகவும் ஐநா பொதுச் செயலாளர் இதன்போது ஜனாதிபதிக்கு பதிலுரைத்துள்ளார்.
புதிய பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய வாகன இலக்க தகடுகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் விநியோகிக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் வாய்மூல வினாக்களுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். தற்போது சந்தையில் வாகன இலக்க தகடுகள் இல்லாத பெருமளவிலான வாகனங்கள் காணப்படுகின்றன. முந்தைய வர்த்தக நிறுவனங்களுடன் அரசியல் நடவடிக்கை, ஊழல் மற்றும் பொறுப்பேற்ற தன்மையினால் மோட்டார் வாகன திணைக்களம் சுமார் 10 வருடங்களாக முன்னேறாத நிலையில் காணப்படுகின்றது. எனவே எதிர்வரும் காலங்களில் புதிய சாரதி அனுமதி பத்திரம் தயாரிக்கப்படும் எனவும் வாகன இலக்க தகடுகள் இல்லாத வாகனங்களுக்கு அடுத்த வாரம் தற்காலிக தீர்வுகள் வழங்கப்படும் எனவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் உள்ள அசல் வழக்கு கோப்பை அழைக்க நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று அதன் பதிவாளருக்கு உத்தரவிட்டுள்ளது. வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நதி அபர்ணா சுவந்திரகொட முன்னிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கின் பிரதிவாதியாக நாமல் ராஜபக்ச நீதிமன்றில் ஆஜராக இருந்தார். பிரதிவாதி நாமல் ராஜபக்ச சார்பாக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் பிரதிவாதி கோரிய சில ஆவணங்கள் இன்னமும் முறைப்பாட்டு தரப்பால் தமக்கு வழங்கப்படவில்லை என தெரிவித்திருந்தார். நியாயமான விசாரணைக்கு இந்த ஆவணங்கள் மிகவும் முக்கியமானவை எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த முறைப்பாட்டாளர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் வசந்த பெரேரா பிரதிவாதி கோரிய பெரும்பாலான ஆவணங்கள் ஏற்கனவே அவர்களுக்கு வழங்கப்பட்டதாக நீதிமன்றில் தெரிவித்தார். இதுவரை பெறப்படவில்லை என பிரதிவாதியால் கூறப்படும் ஆவணங்கள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வினவி வழங்கக்கூடிய ஆவணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் கூறினார். இதன்போது பிரதிவாதி கோரிய ஆவணங்களை அடுத்த வழக்கு விசாரணைக்கு முன்னதாக அவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதி தெரிவித்தார். பின்னர் நீதிபதி வழக்கை முன் வழக்கு விசாரணை நடவடிக்கைக்காக டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி அழைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். கோட்டை நீதவான் நீதிமன்றில் உள்ள இந்த வழக்கின் அசல் வழக்கு கோப்பு இன்னமும் தனது நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய நீதிபதி அதனை உடனடியாக தனது நீதிமன்றிற்கு அழைக்க நடவடிக்கை எடுக்குமாறும் பதிவாளருக்கு உத்தரவிட்டார். இலங்கையில் ரக்பியை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய நிறுவனமான கிறிஸிடமிருந்து 70 மில்லியன் ரூபாய் நிதியை பெற்று பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு சட்டமா அதிபரால் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காலியில் இருந்து மாத்தறை ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும், புத்தளம் முதல் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும் கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் 50 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரிக்கும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் புத்தளம் முதல் கொழும்பு ஊடாக காலி வரையிலும், காங்கேசன்துறை முதல் திருகோணமலை வரையிலும் கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் 50 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும் அவ்வப்போது கடல் பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் கடல் கொந்தளிப்புகள் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய மீனவர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் எச்சரிக்கையாக செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நிலவும் மழையுடனான சீரற்ற வானிலை காரணமாக கொழும்பு ஒல்காட் மாவட்டத்தில் இன்று காலை பேருந்து ஒன்றின் மீது மரம் முறிந்து வீழ்ந்து விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன் காரணமாக குறித்த பகுதியுடனான போக்குவரத்து குறிப்பிட்ட சில மணி நேரங்களுக்கு தடைப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி போலி விசாக்களை வைத்திருந்த 2 சந்தேக நபர்களை பம்பலப்பிட்டி போலீசார் கைது செய்துள்ளனர். ஆண் ஒருவரும் 2 பெண்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஆண் சந்தேக நபர் பொரளையில் வசிக்கும் 69 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் 26 மற்றும் 68 வயதுடைய 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோணகனரா மற்றும் பொரளையில் வசிக்கும் பெண்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவிற்கு அனுப்புவதாக கூறி 3,08,31,000 மற்றும் 3,04,36,000 ரூபாய் மோசடி செய்துள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர்கள் இதுபோன்று மேலும் பல குற்றங்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை கண்டறிவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா போலீசாருக்கு இடையூறு விளைவித்ததாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தொடர்பில் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவினை நேற்று கோட்டை நீதவான் இசுரு நெத்திக்குமாரகே பிறப்பித்துள்ளார். கொழும்பில் மிகவும் பரபரப்பான வீதியான கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை போக்குவரத்து போலீசார் விசாரித்தனர். குறித்த இடத்தில் காரை ஏன் நிறுத்தினீர்கள் என போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் நடந்து கொள்ளும் காணொலி சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளன. மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள மற்றும் பேருந்துகள் நிறுத்தப்படும் குறித்த பகுதியில் வாகனங்களை நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் அர்ச்சுனா இவ்வாறு தெரிவித்திருந்தமை தொடர்பில் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. இதன்போது கடமையில் இருந்த கோட்டை போலீஸ் அதிகாரி ஒருவரின் கடமைகளில் செல்வாக்கு செலுத்தியதாக கூறி போலீசார் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் கோட்டை போலீசில் பணியாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு எதிராக செயற்பட்டுள்ளமை மற்றும் மோட்டார் வாகன கட்டளை சட்டத்தை மீறியமை போன்றவற்றை சுட்டிக்காட்டி கோட்டை போலீசார் கோட்டை நீதவான் நீதிமன்றில் ஒரு பி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். சம்பவத்தின் திருடப்படாத காணொலி காட்சிகளை பெறுவதற்கு சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு செய்யப்பட்ட கோரிக்கைக்கு கோட்டை நீதவான் இசுரு நெத்திக்குமாரகே அனுமதி வழங்கியுள்ளார்.
அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் முல்லைத்தீவைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையில் இருந்து பயணித்த வேனும் லொரியும் மோதுண்டு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் செம்மலையைச் சேர்ந்த தி விமலநாதன் என்ற 38 வயதுடைய நபரும், வள்ளிபுனத்தைச் சேர்ந்த சசிகுமார் என்ற 31 வயதுடைய நபரும், புதுக்குடியிருப்பு 10ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த நிஷாந்த் என்ற 25 வயதுடைய இளைஞரும், புதுக்குடியிருப்பு 9ஆம் வட்டாரம் மல்லிகை தீவைச் சேர்ந்த ந தேனுஜன் என்ற 25 வயதுடைய இளைஞருமே உயிரிழந்துள்ளனர். அனுராதபுரம் குருநாகல் பிரதான வீதியின் தலாவ மீரிகம சந்திக்கு அண்மையாக மொரகொட என்ற இடத்தில் இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் காயமடைந்த மூவர் தலாவ அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேனின் சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கமே விபத்துக்கு காரணம் என்பது முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் தென்மராட்சி சாவகச்சேரி நுணாவில் A9 வீதியில் நேற்று இடம்பெற்ற கோர விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். சாவகச்சேரியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த டிப்பரை அதே திசையில் மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் ஒருவர் முந்திச் செல்ல முற்பட்ட போது எதிர்த்திசையாக யாழ்ப்பாணத்தில் இருந்து சாவகச்சேரி நோக்கி பயணித்த இளைஞர் செலுத்திய மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதனால் மேற்படி இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். படுகாயமடைந்த பெண் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மீசாலை வடக்கு புத்தூர் சந்தி பகுதியைச் சேர்ந்த திலகீஸ்வரன் யதுஸ் என்ற 20 வயதுடைய இளைஞரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார்.